Delhi உயர்நீதிமன்ற நீதிபதி யஷ்வந்த் வர்மாவுக்கு எந்த பணிகளும் வழங்கக்கூடாது. உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியிடம் வழக்கறிஞர் சங்கங்கள் நேரில் வலியுறுத்தல். தமிழ்நாட்டில் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு இன்று தொடங்குகிறது. ஒன்பது லட்சத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் தேர்வு எழுதுகின்றனர். நூறு நாள் வேலை திட்ட ஊதியத்தை தரமறுக்கும் ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து நாளை திமுக ஆர்ப்பாட்டம். தொண்டர்கள் பெருந்திரளாக கலந்து கொள்ள வேண்டும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அழைப்பு. இருபத்தைந்தாயிரம் கிலோமீட்டர் நீளமுள்ள இருவழிச்சாலைகள் நான்கு வழிச்சாலைகளாக மாற்றப்படும். பதினாறாயிரம் கிலோமீட்டர் நீளமுள்ள தேசிய நெடுஞ்சாலைகளை ஆறு வழிச்சாலைகளாக மாற்ற திட்டமிட்டுள்ளதாக ஒன்றிய அரசு தகவல். சிஏ இறுதி தேர்வு இரண்டு முறைக்கு பதிலாக மூன்று முறை நடத்தப்படும். நடப்பாண்டிலிருந்து நடைமுறைக்கு வருவதாக இந்திய பட்டய கணக்காளர் நிறுவனம் அறிவிப்பு. மத்திய பிரதேசத்தில் ஜல்ஜீவன் மிஷன் திட்டத்திற்கு பயன்படுத்தப்படும் தண்ணீர் குழாய்கள் வைக்கப்பட்டுள்ள கிடங்கில் பயங்கர தீ. வானுயர எழுந்த கரும்புகையால் பரபரப்பு. நடிகர் சிவாஜியின் வீட்டை ஜப்தி செய்யும் உத்தரவை ரத்து செய்ய கோரிக்கை. சென்னை உயர்நீதிமன்றத்தில் நடிகர் பிரபு மனு தாக்கல். டிரம்பின் மிரட்டலுக்கு பயந்துதான் அமெரிக்காவுக்கான இறக்குமதி வரியை குறைத்துள்ளது ஒன்றிய அரசு. நாடாளுமன்றத்தில் காங்கிரஸ் எம்பி ப சிதம்பரம் குற்றச்சாட்டு. சென்னை விமான நிலையத்திற்கு ஒரு கோடியே முப்பத்தி ஒரு லட்சம் ரூபாய் செலவில் ஓடுதள பாதை பராமரிப்பு வாகனம். விமான நிலைய ஆணையம் நடவடிக்கை. ஹரியானா அரசின் விடுமுறை பட்டியலிலிருந்து ரமலான் பண்டிகை நீக்கம். வரையறுக்கப்பட்ட விடுமுறையாக மாற்றிய பாஜக அரசின் நடவடிக்கையால் சர்ச்சை. தென்கொரியாவின் தெற்கு பகுதியில் கொழுந்துவிட்டு எரியும் காட்டுத்தீ. காட்டுத்தீயில் சிக்கி பலியானோரின் எண்ணிக்கை இருபத்தெட்டாக அதிகரிப்பு. ஹைதராபாத் அணிக்கு எதிரான I P L league ஆட்டத்தில் லக்னோ வெற்றி. பரபரப்பான ஆட்டத்தில் ஐந்து விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வீழ்த்தி அபாரம்.
சென்னை பெங்களூரு அணிகளுக்கு இடையிலான இன்று லீக் போட்டி. சென்னை சேப்பாக்கத்தில் நடைபெறும் போட்டியை காண ரசிகர்கள் ஆர்வம். சென்னை, சேலம், திருச்சி உட்பட தமிழ்நாட்டில் எட்டு இடங்களில் சத்தமடித்த வெயில் அடுத்த மூன்று நாட்களுக்கு மேலும் அதிகரிக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை.